ஓம் சாந்தி. பதினேழு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. பி கே சூரஜ்பாய் அவர்கள், மவுண்ட் அபு, ராஜஸ்தான். நாம் அனைவரும் மிகுந்த சக்தி வாய்ந்தவர்களாவோம். பாபாவின் அருகாமையில் இருக்கின்றோம். பாபாவின் அருகாமையில் இருக்கும் பொழுது மிகுந்த சக்திசாலியாக இருப்போம். மற்றும் சிரேஷ்ட சோமானின் அபியாசத்தை செய்யும் பொழுது சக்தி நிறைந்தவர்களாக இருப்போம். யார் தூய்மையை முழுமையாக தாரணை செய்கின்றார்களோ, யார் யோக யுக்தாக இருக்கின்றார்களோ, இப்படிப்பட்ட ஆத்மாக்கள் அதிக சக்திசாலி ஆவார்கள். இப்படிப்பட்ட ஆத்மாக்களின் சக்திசாலி வைப்ரேஷன் மூலமாக மாயாவின் கிருமிகள் அனைத்தும் எரிந்து சாம்பலாகி விடுகின்றது. நாம் நம்மிடம் இருக்கக்கூடிய சக்திகளை புரிந்து கொள்ள வேண்டும். சிங்கத்தின் குட்டி சிங்கமாகத்தான் இருக்கும். சர்வ சக்திவானாகிய சிவபாபாவின் குழந்தைகள் நாம் மிகுந்த சக்தி வாய்ந்தவர்கள். சக்திகள் அனைத்தும் எப்பொழுதும் நினைவில் இருக்கும் பொழுது இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய காட்சிகள், மிகப்பெரிய விஷயங்கள் அனைத்தும் விளையாட்டு போன்று தோன்றும். நான் ஒரு கதையை கூறுகின்றேன். பலர் இதை கேட்டிருக்க மாட்டீர்கள். சங்கராச்சாரியார் சிறு வயதிலேயே சந்நியாசம் மேற்கொண்டார். எட்டு வயதில் அவருடைய குருவிடம் சென்றார். அவருடைய குரு ஆழ்ந்த தியானத்தில் தபஸ்யாவில் அமர்ந்திருந்தார். மூன்று நாட்களுக்கு பிறகு கண்களை திறந்தார். சங்கராச்சாரியாரை அருகாமையில் அழைத்து அவருடைய குரு சங்கராச்சாரியாரின் தலைமீது கரங்களை வைத்தார். எட்டு சித்திகளை அவருக்கு வரமாக வழங்கினார். அந்த எட்டு சித்திகள் மூலமாகத்தான் சங்கராச்சாரியார் இந்த உலகத்தில் மிகப்பெரிய காரியங்களை செய்தார். அநேக சிவாலயங்களை அவர் ஸ்தாபனை செய்தார். பாரத பூமியில் அநேக தர்மங்கள் வந்த பிறகு இந்து தர்மம் மூச்சு இன்றி கிடந்தது. அதற்கு திரும்பவும் உயிர்ப்பித்தார். தண்ணியில் நடக்கக்கூடிய வரத்தை பெற்றார். ஆகாயத்தில் செல்லக்கூடிய வரத்தை பெற்றார். இன்னும் பல வரதானங்களை அவருடைய குருநாதர் அவருக்கு வழங்கினார். சிறிய ரூபத்தை பெரியதாக மாற்றுவது, பெரிய ரூபமாக இருப்பதை சிறியதாக மாற்றிக்கொள்வது, பிரவேசம் செய்வது, மற்றவர்களின் மனதில் இருக்கக்கூடிய விஷயங்களை கண்டறிவது, இது போன்ற பலவிதமான சித்திகளை வரமாக அவருடைய குருநாதர் வழங்கினார். இது சிந்திக்கக்கூடிய விஷயமாகும். ஒரு மனிதனின் மீது மனித குரு தன்னுடைய கரங்களை வைத்து சக்திசாலியாகவும் சித்தி சுரூபமாகவும் அவரை முழுமையாக மாற்றினார். நம்முடைய தலையின் மீது சுயம் பகவான் கரங்களை வைத்திருக்கின்றார். சர்வசக்திவான், வரங்களை வழங்கக்கூடிய வள்ளல், சித்திகளை கொடுக்கவில்லை, வரங்களை வழங்கி இருக்கின்றார். இது மிகப்பெரிய விஷயமாகும். ஆகவே நீங்கள் அனுபவம் செய்யுங்கள், பாபாவின் வரந்தரக்கூடிய கரங்கள் நம் தலைமீது இருக்கின்றது என்று. அவருடைய கரங்களிலிருந்து சக்திசாலி கிரணங்கள் எனக்குள் நிரம்பிக் கொண்டிருக்கின்றது என்ற அனுபவத்தை செய்யுங்கள். நான் மிகுந்த சக்திசாலி ஆத்மா என்பதை முழுமையாக ஏற்றுக்கொள்ளுங்கள். என்னிடம் பரமாத்மாவின் சக்திகள் இருக்கின்றது. பரமாத்மாவின் சக்திகள் மூலமாக மிகப்பெரிய காரியங்களை செய்து முடிப்பதற்கான முழுமையான திறமை என்னிடம் இருக்கின்றது. நான் ஆத்மா மாஸ்டர் சர்வசக்திவானாக இருக்கின்றேன். இதே ஸ்மிருதியில் நிலைத்து விடுங்கள். பாபாவிடமிருந்து கிடைக்கப்பெற்ற சக்திகளை அப்பொழுது விழிப்புடன் இருக்கும். நம்மை நாம் சக்திசாலி என்பதை உணர்வோம். இந்த சக்திகள் அனைத்தும் வைப்ரேஷன் ரூபத்தில் நம்மை சுற்றி நாலாபுறமும் பரவிக்கொண்டே இருக்கும். நம்மை சுற்றி வாயுமண்டலம் சார்ஜ் ஆகிக் கொண்டே இருக்கும். ஒரு விஷயத்தை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், என்னவென்றால் யார் மாஸ்டர் சர்வசக்திவானாக இருக்கின்றார்களோ அவர்களுடைய அருகாமையில் தடைகள் மற்றும் மாயை வர முடியாது. யார் நான் ஆத்மா மாஸ்டர் சர்வசக்திவானாக இருக்கின்றேன் என்ற குஷியில் நிலைத்திருக்கின்றார்களோ இவர்களுக்கு முன்னால் வரக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் யானைக்கு கீழே சிறு எறும்பு போன்று தோன்றும். வெற்றி இப்படிப்பட்ட ஆத்மாக்களுக்கு முன்னும் பின்னும் சுற்றி கொண்டிருக்கும். அப்படிப்பட்ட நாள் அருகாமையில் வந்துவிட்டது. முழு உலகமும் அவர்களுடைய காலடியில் தலை வணங்கும். நாம் அனைவரும் மிகுந்த சக்தி வாய்ந்தவர்களாவோம். இன்று முழு நாளும் பாபாவின் வரந்தரக்கூடிய கரங்கள் நம் தலைமீது இருக்கின்றது என்ற அனுபவத்தை செய்யுங்கள். நான் ஆத்மா, ஈஸ்வரிய சக்திகள் அனைத்தும் என்னிடம் முழுமையாக இருக்கின்றது. மாஸ்டர் சர்வசக்திவானாக இருக்கின்றேன். சர்வசக்திவானிடமிருந்து சக்திசாலி கிரணங்கள் என் மீது விழுந்து கொண்டிருக்கின்றது. என்னிடமிருந்து நாலாபுறமும் சக்தியின் கிரணங்கள் பரவிக்கொண்டிருக்கின்றது. நான் மைட் ஹவுஸாக இருக்கின்றேன். சக்தியின் கிரணங்கள் என்னிடமிருந்து இயல்பாகவே நாலாபுறமும் பரவிக்கொண்டிருக்கின்றது. என்னுடைய சக்திசாலி வைப்ரேஷன் மாயை என்ற கிருமிகளை எரித்து சாம்பலாக்கிக் கொண்டிருக்கின்றது. ஓம் சாந்தி.